வணக்கம். மதுரை மாநகராட்சி பொறியாளர் பிரிவில் அலுவலக உதவியாளராக வேலை பார்ப்பவர்தான் பாலகுரு. இவர் பல வருடங்களாக பொறியாளர்களை கையில் வைத்துக் கொண்டு பல கோடி ரூபாய் கையூட்டு செய்தது தெரிய வந்துள்ளது. தற்போதைய சிஇ பாபு இவரும் சுருட்டுவதில் பட்டப்படிப்பு முடித்துள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒப்பந்ததாரர்கள் முதலில் இவரை கவனித்தால்தான் பொறியாளரை பார்க்க முடியும், இல்லையென்றால் பொறியாளரை பார்க்க முடியாது என ஒப்பந்ததாரர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு அலுவலக உதவியாளரே சொகுசு கார், பங்களா என வாழ்க்கை நடத்துகிறார் என்றால் பொறியாளர்களை சொல்லவா வேண்டும் என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். எனவே உடனடியாக லஞ்ச ஒழிப்புத்துறை பாலகுருவை கைது செய்து விசாரணை நடத்தினால் பல கோடி ரூபாய் மோசடி வெளிச்சத்துக்கு வரும். ஏற்கனவே மதுரை மாநகராட்சியில் ஊழல்களால் புயல் வீசும் இந்நேரத்தில் ஒரு உதவியாளர் இப்படி சுருட்டுவதை ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டு கொள்ளவில்லை என்பதே இங்குள்ள நேர்மையான பணியாளர்களின் கேள்வியுமாகும். இப்பிரச்சனைக்கு ஆணையர் நடவடிக்கை எடுப்பாரா என்று பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.